மேகதாது ஸ்டெர்லைட் விவகாரத்தில் அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்க தமிழக அமைச்சரவை இன்னும் சற்று நேரத்தில் கூடுகிறது. இது பற்றி நமது செய்தியாளர் விக்னேஷிடம் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். விக்னேஷ், இன்றைய அமைச்சரவை கூட்டத்தில் என்னென்ன விஷயங்கள் பற்றி விவாதிக்கப்பட இருக்கு?
பனிமலர், தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் கூடக்கூடிய இந்த அமைச்சரவையானது இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கிறது. தமிழகத்தில் நிலவக்கூடிய மிக முக்கிய பிரச்சனைகள் குறித்து விவாதம் நடத்தி அதில் ஒரு முக்கிய முடிவு ஒன்றையும் இன்றைய தினம் எடுக்கப்பட இருக்கிறது. அதன் அடிப்படையில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கிய பிரச்சனையாக கருதப்படுவது ஸ்டெர்லைட் ஆலையை திறக்கலாம் என பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டிருக்கக்கூடிய நிலையில் தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டிய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் அடுத்த கட்டமாக மேற்கொள்ள வேண்டும் என்பது தொடர்பாக முதற்கட்டமாக ஆலோசனை நடத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் மேகதாதுவில் அணை கட்டுவதற்கு கர்நாடக அரசு தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. இதனை தடுத்தும் நிறுத்தும் வகையில் தமிழக அரசு சார்பில் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் எனவும் விவாதிக்கப்பட இருக்கிறது. குறிப்பாக ஏற்கனவே இந்த மேகதாது தொடர்பாக சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றி பிரதமர் மோடிக்கு அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய தீர்மானத்தினுடைய தற்போதைய நிலவரம் என்ன என்பது தொடர்பாக கேட்டறியவும் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் வானூர்தி மற்றும் பாதுகாப்பு கொள்கைக்கும் அமைச்சரவையில் ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கிறது. அதன் மூலம் வானூர்தி உதிரி பாகங்கள் மற்றும் தயாரிப்பு வடிவமைப்பு நிறுவனங்கள் சார்ந்த அதிக அளவில் தொழில்கள் தமிழகத்தில் தொடங்க முடியும். இதற்கு ஒப்புதல் அளிக்கும் பட்சத்தில் வரக்கூடிய ஜனவரி மாதம் சென்னையில் உலக முதலீட்டாளர் மாநாடு நடைபெற இருக்கிறது. அதில் அதிக அளவில் வெளிநாடுகளைச் சேர்ந்த நிறுவனங்கள் சென்னையை நாடி வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதற்காக அந்த வானூர்தி மற்றும் பாதுகாப்பு கொள்கைக்கும் இன்றைய தினம் ஒப்புதல் அளிக்கப்பட இருக்கிறது. தொடர்ந்து ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய எழுவர் விடுதலை தொடர்பாக தமிழக அமைச்சரவை தீர்மானம் நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பி வைத்து 100 நாட்களுக்கும் மேலாகிறது. அதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் மீண்டும் ஒரு முறை ஆளுநரை நேரில் சந்தித்தோ அல்லது கடிதம் மூலமாகவோ மீண்டும் வலியுறுத்துவதற்கும் தமிழக அமைச்சரவை சார்பில் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதனை தவிர்த்து பட்டாசு உரிமையாளர்கள் போராட்டம், பட்டாசு தயாரிப்புக்கு விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கட்டுப்பாடுகள் தொடர்பாகவும், விவசாய நிலங்களில் மின் கோபுரங்கள் அமைக்கும் பணி, 8 வழி சாலை உள்ளிட்ட மிக முக்கிய பிரச்சனைகளும் இன்றைய தினம் நடைபெறக்கூடிய இந்த அமைச்சரவையில் விவாதிக்கப்பட இருக்கிறது. பணிமலர்.